Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பரந்தூரில் போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களை வந்து சந்தித்த அந்த ஒரு சம்பவம் தான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் அந்த மக்களிடையே அவர் ஆற்றிய உரை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. அப்படி என்ன விஜய் பேசிட்டாரு அப்படிங்கிறத பற்றிய ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, இந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய அந்த ஸ்டெர்லைட் ஆலை விவகாரம் பத்தி இவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதிமுக ஆட்சியில் வந்து ஒரு கருப்பு நாளாக அறியப்பட்ட நாள்னா அது தூத்துக்குடி சம்பவம் தான். அந்த 27 நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம். அதனைத் தொடர்ந்து அந்த ஆலையானது மூடப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய துயர சம்பவம் தான் அது. அதே போல் இந்த பரந்தூர் விமான நிலையமும் கிட்டத்தட்ட அதே போல் தான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு 100 நாளுக்கு மேல அந்த மக்கள் போராடி இருந்தாங்க. அதாவது 100வது நாள் தான் இந்த சதி சம்பவம் நடந்தது. திட்டமிட்டு அந்த மக்களை வந்து சுட்டு கொன்றது அந்த அதிமுக அரசாங்கம். ஆனால் இதே போல் இப்ப இந்த பரந்தூர் விமான நிலையம் என்பது கிட்டத்தட்ட 999 நாட்களா வந்து போராடிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு 3.5-4 ஆண்டுகளுக்கு மேல போராடிட்டு இருக்காங்க. அந்த சம்பவம் பத்தி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு லைனா நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். அதாவது பரந்தூரில் வந்து ஒரு விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து இந்த விஷயத்த முன்னெடுத்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து விவசாய நிலத்தை எங்களால கொடுக்க முடியாது, நீங்க வேற எங்கிட்டாவது போய் நீங்க வந்து ஏர்போர்ட் நீங்க வச்சுக்கோங்க, எங்களால இங்க கொடுக்க முடியாத நிலத்தை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 909 நாட்களாக அவங்க போராடிட்டு இருக்காங்க. இது எல்லா ஊடகங்களிலும் வந்திருக்கு. பல்வேறு அரசியல் தலைவர்கள் போய் பார்த்திருக்காங்க. தலைவர் திருமாவளவன் போய் பார்த்திருக்காரு, சீமான் பார்த்திருக்காரு, கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவர்கள் போய் பார்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் போய் சந்தித்த இந்த சம்பவம் தான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. அதாவது விஜய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நெருக்கடி, அதனையும் தாண்டி அவர் போய் அந்த மக்களை சந்திச்சிட்டாரு. அந்த சந்தித்த பிறகு அவர் ஆற்றிய அந்த உரை என்பது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளாக மாறியுள்ளது இன்றைய தினம். அதாவது ஒரு சாமானியனா விஜய் கேட்ட கேள்வியில இருக்கக்கூடிய ஒரு சில நியாயங்களை வந்து நம்ம பேச போறோம். அதாவது மக்களை, இங்க ஆளும் கட்சி எதிர்கட்சி அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தவறுகளை வந்து சுட்டி காட்டி அந்த தவறை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு தான் எதிர்கட்சியுடைய வேலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகமானது அதிமுக செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் தலையிட்டு அது தவறாக இருந்தால் உடனடியாக அதற்கு ஒரு போராட்டத்தை அறிவித்து பல்வேறு கண்டனங்களை எழுப்பி அந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து வேலையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் ஆளுங்கட்சியாகிவிட்டார்கள், அதிமுக வந்து எதிர்கட்சியா மாறிடுச்சு. ஆனா அந்த திட்டங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது.
குறிப்பா 8 வழிச்சாலை, இந்த பரந்தூர் விமான நிலையம், இது போன்ற விஷயங்கள் வந்து அப்படியே தான் இருக்குது. அதை தெள்ள தெளிவா விஜய் வந்து அவருடைய உரையில வந்து பேசியிருக்காரு. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு திட்டத்தை எதிர்க்கிறீங்க, ஆனா ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க, அந்த திட்டத்தை வந்து நல்ல திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த திட்டத்தை வந்து மக்களுக்கு நீங்க புகுத்துறீங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மதுரையில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தி இருக்கு. அதை வந்து நான் பாராட்டுறேன். அதே போல் வந்து இங்க பரந்தூர்லையும் விமான நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. பல்வேறு விஷயங்கள் பத்தி பேசியிருக்காரு. ஆளும் தரப்பை வந்து கேள்வி கேட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அதிமுக செய்ய வேண்டிய வேலையை எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு விஜய் அவர்கள் பார்த்திருக்காருன்னு தான் நம்ம பார்வைக்கு தெரியுது. என்னப்பா திடீர்னு வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னு கூட நீங்க நினைக்கலாம். அதாவது சாமானியனா எனக்கு என்ன தோணுச்சுன்றதை நான் சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. இது கட்சி பாகுபாடெல்லாம் கடந்து நம்ம இந்த விஷயத்த நம்ம பேசுறோம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு அது பிடிக்கல, மக்களுக்கு உகந்ததாக அந்த திட்டம் இல்லைன்னா அது வேண்டாம். அதனால எவ்வளவோ வருமானம் வரட்டும், அதனால எவ்வளவோ தமிழ்நாடு வளர்ச்சி பாதைக்கு போகிறதா இருக்கட்டும், ஆனா மக்களுக்கு அது சரியில்லை, அது உகந்ததில்லைன்னா அந்த திட்டம் வேண்டாம். அப்படிதான் ஸ்டெர்லைட் ஆலை, அப்படிதான் 8 வழிச்சாலை, அப்படிதான் பரந்தூர் விமான நிலையமும். ஏன்னா இங்க ஒரு நாட்டினுடைய குடிகளாக இருக்கக்கூடிய மக்கள் வேண்டான்னு சொல்றத ஒரு அரசு எப்படி செயல்படுத்த முடியும்? அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, மக்களுடைய நலனை காப்பது தானே அரசினுடைய முதன்மையான நோக்கமா இருக்க முடியும். அதை விட்டுட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுல ஒரு அரசு முதன்மையா இருந்தா அது நிச்சயமாக அது மக்கள் விரோத அரசாக தான் இருக்கும். ஏன்னா இப்ப இதே ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு எதிர்த்து அவங்க போராட்டம் நடத்தினாங்க, எந்த அளவுக்கு அவங்க பல்வேறு விஷயங்களை வந்து முன்னெடுத்து போனாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பரந்தூர் விமான நிலையத்தை திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. ஆனால் இன்றைக்கு ஆளும் கட்சியான பிறகு ஏன் அந்த எதிர்ப்பு இல்லைன்றதா எல்லாத்தோட கேள்வியாகவும் இருக்கு. அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்களும், தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களும் இந்த பேச்சிற்கு கண்டனம் தெரிவித்து அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையை வேணா நான் டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க. அதான் மக்களே, திராவிட முன்னேற்ற கழகமும் பாரதிய ஜனதாவும் கொள்கை எதிரிகள் அப்படிங்கிறது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனா இந்த விஷயத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜகவும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாக எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. எதற்காக சொல்றேன்னா, அந்த போட்டோ ரெண்டையுமே நீங்க பாருங்க. அண்ணாமலை பேசினதையும் பாருங்க, மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசுறதை பாருங்க. அதாவது மக்கள் நலன் தான் முதலில், அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும்.
அதான் இத்தனை நாளா அந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் அதுல இருக்கு அப்படிங்கிறத அரசு ஏன் கண்டுக்க மாட்டேங்குது? அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த போராட்டம் நடத்துபவர் மீதும் ஆர்ப்பாட்டம் நடத்துபவர் மீதும் பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்கிறது. இதை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருந்த கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பேசியிருப்பாரு. அதாவது தமிழகத்தில் வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி எதுவும் அமல்படுத்தப்பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு. ஏன்னா இங்க வந்து போராட்டம் நடத்தவும் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கும் அவ்வளோ நெருக்கடிகள் தருது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது இத்தனைக்கு கூட்டணி கட்சிகள் தான், கூட்டணி கட்சிகளுக்கே இப்படி ஒரு நெருக்கடினா இது எப்படி, இது சரிப்பட்டு வருமா? பாமக போராட்டம் கேட்குறாங்க, அனுமதி இல்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்ச நேரத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, நினைச்ச நேரத்துல போராட்டம் நடத்துறாங்க, அதுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைக்குது? இதை நம்ம எதற்காக சொல்ல வரோம்னா, இங்க வந்து போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இதை நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், நம்மளுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தால்தான் என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்றது மக்களுக்கு போய் தெரியும். ஆனா அதை நடத்தவே கூடாது, சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்களுக்கு அனுமதி தர்றதில்ல. அப்படியே அனுமதி கொடுத்துட்டாலும் ஒரு நிமிஷமோ 2 நிமிஷமோ நடத்த விட்டுட்டு அப்புறம் அப்படியே அவங்கள கைது பண்றது, இது என்ன மாதிரியான போக்குன்னு தெரியல. எனவே விஜய் அவர்களுடைய இந்த செயல்பாடானது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இது இவ்வளோ நாளா போராடிட்டு இருக்காங்க, ஏன் வந்து இது குறித்து அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அது மட்டுமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சித்தும் உள்ளார். அந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க, ஒரு 9-10 நிமிஷம் பேசியிருக்காரு. அந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அதிமுக என்ன செஞ்சிருக்கணுமோ அதை வந்து இன்னைக்கு விஜய் பண்ணியிருக்காரு. பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து இன்னைக்கு செயல்பாடுகள் அளவுல ஒண்ணுமே இல்லை. அதிமுக இது வரைக்கும் எத்தனை போராட்டங்கள் நடத்துறாங்க, விரலூட்டி நேரலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கு பிரதான எதிர்கட்சின்னு சொல்லிட்டு இருக்க அதிமுகவோட செயல்பாடுகள். ஆனா விஜய் அவர்களுடைய இந்த செயலை வந்து உண்மையிலேயே நம்ம பாராட்டி தான் ஆகணும். அதாவது இதுல இன்னொரு ஒரு விஷயத்த வந்து சோசியல் மீடியால வந்து பாக்குறோம். என்னன்னா, விஜய் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடத்தல, பத்திரிகையாளர் கேள்வி கேட்டதுக்கு அவரு ஓடிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சமூக வலைதளங்கள்ல பரப்புறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த வேண்டியது யாரு? விஜயா, தமிழ்நாடு முதலமைச்சரா? இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தில சொல்லணும், இந்த மக்கள் எதுக்காக போராடிட்டு இருக்காங்க, அவருடைய கோரிக்கை என்ன, நிறைவேற்றப்படுமா நிறைவேற்றப்படாதா? அதாவது வளர்ச்சின்னு சொல்றீங்க, வளர்ச்சி எப்படி? அதாவது ஒரு கிராமத்தையோ ஒரு ஊரையோ அழிச்சிட்டு அதனால என்ன வளர்ச்சி வந்துட போகுது? இதானே. அதாவது இந்த விடுதலை படத்துல சொல்ற மாதிரிதான், ஒரு தெருவுக்காக ஒரு வீட்டை, இல்லைன்னா ஒரு ஊருக்காக ஒரு தெருவை எப்படி அழிக்கிறதை ஏத்துக்க முடியும்?
இதுதானே அதிகார வர்க்கங்கள் என்ன செய்யுதோ அதை தானே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்யற மாதிரி நமக்கு தோணுது. அதாவது விமானமும் ஏர்போர்ட்டும் இன்னைக்கு எளிய மக்களுக்கான ஒரு விஷயமா இருக்கா? பணக்காரர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்குமான ஒரு விஷயமா தானே இருக்கு. அதாவது அன்றாடங்காட்சியா இருக்கக்கூடியவர்களுக்கும் தினக்கூலியாக இருக்கிறவர்களுக்கும் விமானம் எதற்கு, ஏர்போர்ட் எதற்கு? அவர்களுக்கு தேவையான விவசாய நிலத்தை வந்து புடுங்கிட்டு அவங்களுக்கு என்ன வளர்ச்சியை செஞ்சிட முடியும் நம்மளால? எனவே இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து மிக மோசமான ஒரு அரசியல் மெட்டீரியலா மாறிட்டு இருக்கு. எனவே ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விஷயத்தை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் இந்த போராட்டம் நடத்தக்கூடிய இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் பல்வேறு நெருக்கடிகள் கொடுப்பதை வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இன்னைக்கு விஜய்க்கு வந்து அவ்வளோ ஒரு நெருக்கடி. அதாவது எந்த பாதையில போகணும், இந்த பாதையில போயிட்டு இந்த பாதையில திரும்ப வரணும், எவ்வளவு நேரம் பேசணும், எந்த இடத்துல போய் மக்களை சந்திக்கணும், இது எப்படி, இதெல்லாம் வந்து ஜனநாயக நாட்டுல இது சாத்தியமான்றது தெரியல. எனவே இது போன்ற போக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கைவிட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் இங்கு மக்களுக்கு எது முதன்மையான தேவை என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஏன்னா மக்களுடைய தேவைதான் முதன்மையான தேவை, அதுக்கப்புறம் தான் எதுவா இருந்தாலும் என்பதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.